இப்போ எல்லாருமே ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா, எனக்கு என்னங்க முடியும், எதுக்குங்க இப்படிலாம் கல்யாணம் பண்ணி வச்சுங்க, ரொம்ப தப்பு. உங்களோட செகண்ட் பையனுக்கு இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு விஷயம் தான், இந்த கல்யாணம் 3 வருஷத்துக்கு முன்னாடி பிளான் பண்ணி தான் நடத்தப்பட்டிருக்கு. திடீர்னு அக்ஷயா கூட்டிட்டு வந்து நீங்க கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு யாரும் கம்பல் பண்ணல. அதே மாதிரி இங்க இருக்கிற தனுஷினி அக்ஷயாவை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே பண்ணல. அவங்க மேஜர் அண்ட் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, அந்த ஃபேமிலி ரொம்ப நல்ல ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட இந்த விஷயம் வரும்போதே எனக்கு ஓகே அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. சோ அவங்களுடைய அக்ஷயாவுக்கு ஒரு அக்கா இருக்காங்க, அவங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டு ஒரு 3 வருஷம் ஆகுது. அவங்க ஹாப்பியா தான் லைஃப் லீட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆஸ் இவங்களுக்கும் அதே மாதிரியே இருக்கணும் அப்படின்னு அப்பா அம்மா எதிர்பார்த்தாலும் எனக்கு இந்த லைஃப் பிடிச்சிருக்கு, எனக்கு ரொம்ப அவர் நல்லா பாத்துப்பாருன்னு எனக்கு தோணுது, நெப்போலியன் அங்கிள் நல்லா பாத்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயங்கர நம்பிக்கையில அக்ஷயாவே வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதனாலதான் சரி ஓகே நம்மளே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா டிசைட் பண்ணி இந்த கல்யாணத்தை ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காங்க. சோ அவங்க அப்பா அம்மா சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, அக்ஷயாவுக்கு ரொம்ப விருப்பங்க, அவ ஓகே சொன்னதுனாலதான் அக்கம் பக்கம் சொசைட்டி வீட்டுல தெரிஞ்சவங்க தெரியாதவங்க ஆயிரம் பேசுவாங்க, பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் ஒண்ணு மட்டும் லைஃப் கிடையாது அப்படின்னு அவங்க அம்மாவே சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி காதல்னு ஒரு விஷயம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றதெல்லாம் கரெக்ட் தான். ஆனாலும் எப்படிங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டாலும் ஒன்னும் இல்ல, ஒரே ஒரு விஷயம் தான் நாங்க கல்யாணம் பண்ணதுக்கு ரீசன், நெப்போலியன் சார் வீட்டுல கன்ஃபார்மா அவங்க ரொம்ப நல்லா பாத்துப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில தான் நாங்க கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம். அந்த நம்பிக்கை அவங்க எப்பவுமே காப்பாத்துவாங்க. அதெல்லாமே என் குத்து விளக்கு, என் கொலை விளக்கு, என் கொலை சாமி சொல்றாருங்க மருமகளை, இதுக்கு மேல என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவே கொந்தளிக்கிற மாதிரி பேசியிருக்காங்க. சோ அக்ஷயாவுடைய அம்மா அப்பா ஹாப்பி, நம்மளுக்கு என்ன பிரச்சனை, நம்ம ஹாப்பியா அவங்களால மாத்தலாம், அதை விட்டு எதுக்கு காசிப்பு அது இதுன்னு பேசிக்கிட்டு டிசைட் பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து இருமணமும் தான் திரும்ப முடிஞ்சிருக்கு. அப்புறம் நம்மளுக்கு எதுக்கு தேவையில்லாம டாபிக். சோ பாசிட்டிவா திங்க் பண்ணலாம். சோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அவங்களுக்கான விஷயம் மறக்காம சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.